ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அன்னம் கிராமிய விருந்துக்கு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் டு சேலம் ஹைவேஸ் ஓமலூரில் லொக்கேட் ஆயிருக்கு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. வியூஸ் எல்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. உள்ள வியூஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது முன்னாடி. வாங்க இன்னும் உள்ளே போய் பார்க்கலாம். வெளியிலேயே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி டேபிள்ஸ் அந்த இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. வெளியிலையும் ஜாலியாக உட்காந்து ஃபேமிலியாக வந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக வந்தாலும் சரி, வெளியிலேயே ஜாலியாக உட்காந்து சாப்பிட்லாம். இல்லை ஃபேமிலியாக உள்ளே உட்காந்து சாப்பிட்னாலும் உள்ளேயும் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இடம் வச்சுருக்காங்க. ஓவரால் எல்லாம் நீட்டாக தான் இருக்குது. நாங்கள் ஃபேமிலியாக தான் வந்திருக்கோம். இல்லை ஃபுட்டு ஆர்டர் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டே பேசலாம். இப்போ நாங்கள் ஃபுட்டு ஆர்டர் பண்ணது பார்த்திங்கன்னா நான் ப்ளஸ் சிக்கன் கிரேவி ஆர்டர் பண்ணோம், வந்துருச்சு. வாங்க இது எப்படி இருக்குன்ட்டு டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. ஃபஸ்ட்டு என் பையன் நான் ஒரு நான் எடுத்து வச்சிட்டான். அவனுக்கு கிரேவி வைக்கலாம். அவன் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறான்னு பார்க்கலாம். ம் அவனுக்கும் பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குன்னு சொல்கிறான். இப்போ நாம் வச்சு சாப்பிட்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கனும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. ஓவராலாக குட், எல்லாமே நல்லா தான் இருக்குது. என் பையனுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், என் பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். வாங்க வந்து எல்லாமே சாப்பிட்டு பாருங்கள். நாங்கள் நானும் சிக்கன் கிரேவி மட்டும் தான் சாப்பிட்டோம். அது நான் அதுவே நல்லா தான் இருக்குது, டேஸ்ட் நல்லாயிருக்கு. ப்ளஸ் வியூ வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது. வந்து ஃபேமிலியாக ஃப்ரெண்ட்ஸாக வந்தால் நல்லா என்ஜாய்.